Welcome to Sarasus Samayal. எல்லாருக்கும் என் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க. பொங்கலுக்கு எல்லாரும் ரெடி ஆயிருப்பீங்க, நாங்களும் ரெடி ஆயிட்டோங்க. இன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் ஸ்பெஷலாக நான் வந்து akkaravadisal தான் செஞ்சு காட்டுறேன். இது வந்து அக்கார வடிசல்னு சொல்லுவாங்க, அக்கார அடிசல்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே ஸ்பெஷல் ஸ்ரீரங்கத்துலங்க. அந்த srirangam ஸ்பெஷல் akkaravadisal தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். அதை செய்யறதுக்காக நான் உருளி எடுத்து வச்சிருக்கேன். நம்மளுடைய பாரம்பரியமான akkaravadisal செய்யறதுக்கு இந்த உருளி தாங்க எல்லாருமே வச்சிருப்பாங்க அந்த காலத்தில். அதுவும் பிராமின் வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதில் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். சாதாரணமாக வீட்டில் இருக்கிற பவுலில் அளவு சொல்லிட்டா உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் வந்து இன்றைக்கி இந்த டம்ளர் தான் எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து கால் டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாகவே போட்டிங்கன்னா போதும் பாசிப்பருப்பு.
இப்போ பாருங்கள், இந்த குட்டி டம்ளருக்கு ஒரு டம்ளர், அதாவது 100 கிராம் பிடிக்கக்கூடிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு இந்த மாதிரி குட்டி குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி, அதாவது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். பாசிப்பருப்பை லேசாக மணம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதுங்க. இப்போ இது ரெண்டையுமே நம்ம தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். அதே போல் பாசிப்பருப்பு வறுத்ததையும் 1 மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கணும். இப்போ இது ரெண்டுமே 1 மணி நேரம் ஊறட்டுங்க.
பச்சரிசி, பொன்னி பச்சரிசி இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கழுவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பாசிப்பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதை லேசாக வறுத்துட்டு ஊற வச்சுருக்கேங்க. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தேவைக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெல்லம் வந்து இந்த அக்கார வடிசலுக்கு எல்லாருமே 1க்கு 3 போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி 2.5 எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு தூக்கலாக வேணும்னா நீங்கள் 3 சேர்த்துக்கலாம். அப்புறம் பாலுங்க. இந்த அக்கார வடிசல் வந்து பால்லையே தான் வேகணும். நான் வந்து 4 பால் 1 தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் வெந்நீர் விட்டுக்கலாங்க. அப்புறம் நெய் தேவைக்குங்க. இப்போ நம்ம இந்த பாத்திரம் அடுப்பில் ஏற்றுறோங்க. இப்போ இதில் 4 பால் விட்டுக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆறின பால் தான் சேர்க்குறேங்க. இதுலேயே நம்ம 1 தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பால் நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம வந்து அரிசியும் பருப்பும் சேர்க்குறோங்க. அதே மாதிரி நெய் வந்து நம்ம ஒரு டம்ளருக்கு கண்டிப்பாக அரை டம்ளராவது சேர்க்கணும். அப்போ தான் இந்த அக்கார வடிசல் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துங்க இந்த அக்கார வடிசலுக்கு இந்த வெல்லத்தை வந்து சுடுதண்ணியில் நல்லா நனைச்சிட்டு அதை வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி தான் ஊற்றுவாங்க. இது வந்து கல் இல்லாத வெல்லம் அப்படிங்கிறதால நான் வந்து அப்படியே தான் சேர்க்குறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பால் வந்து நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நல்லா குறைச்சிடலாங்க. அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி பாசிப்பருப்பு சேர்த்துடலாங்க.
நம்ம குக்கர்லேயும் செய்யலாம். அரிசி பருப்பை வேக வச்சுட்டு மறுபடியும் பால் விட்டு குழைய வச்சு அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்தும் செய்யலாம். இந்த மாதிரி செய்கிறது தான் வந்து ட்ரெடிஷ்னலான அக்கார வடிசலுங்க. அரிசி மட்டும் ஊற வச்சுட்டு நீங்கள் பாசிப்பருப்பு வந்து அப்போதைக்கு தான் நீங்கள் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா பாசிப்பருப்பை போட்டு கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அரிசியை சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அந்த பருப்பு நல்லா வேகும். நான் வந்து ரெண்டையுமே 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதை அப்படியே கலந்து விட்டுட்டே அப்படியே வேக வைக்கணுங்க. சாதாரணமாக குக்கர்லேயும் நம்ம செய்யலாங்க. இந்த மாதிரி வெங்கல பாத்திரத்தில் செய்யும்போது அதோட ருசியே தனிதாங்க. கூடுமான வரைக்கும் நம்ம பக்கத்தில் இருந்தே கலந்து விட்டுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் வேறு வேலைகளையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அடுப்பு நல்லா சிம் பண்ணிவிட்டு அது வேகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். இந்த பால்லையே நல்லா வெந்து வந்துடணுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டிப்படுற மாதிரி இருக்குது. நான் ஆல்ரெடி வெந்நீர் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் வெந்நீர் சேர்த்துக்கிறேன். இந்த akkaravadisal வந்து கொஞ்சம் குழகுழப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாதி அளவுக்கு வெந்திருக்கு, இன்னும் நல்லா குழைய வெந்து வரணும். நான் தண்ணியும் பாலுமா சேர்த்து டோட்டலாக 7 விட்டுருக்கேங்க. இப்போ இது நல்லா வெந்து இதில் வெல்லம் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா குழைவாக வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு பதம் வர்ற வரைக்கும் நான் இடையில இடையில பெரட்டி விட்டுக்கிட்டேங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை நல்லா குறைச்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா அடுப்பை குறைச்சி போட்டேங்க. நல்லா கெட்டி பாத்திரம் அப்படிங்கிறதால அடி பிடிக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விடுங்க. ஏன்னா வெல்லம் போட்டுட்டா அப்புறம் அப்படியே வித விதையாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வெல்லம் நெய்யெல்லாம் சேர்க்குறோம். பாருங்கள், இப்போவே நல்லா குழைய வெந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். குழிக்கரண்டியில் கடைஞ்சி விடும்போது தான் நல்லா குழைவாக வருங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்து போட போகிறோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் சேர்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் நல்லா இலக்கம் கொடுத்து வரும். akkaravadisal அப்படின்னாவே கொஞ்சம் கொழகொழப்பாக தான் இருக்குங்க. இப்போ நம்ம நெய் விட்டுக்கலாங்க. நெய் வந்து இது கொஞ்சம் தாராளமாக விடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய், பால், வெல்லம் இதெல்லாம் சேர்ந்து வேகும்போது தான் அந்த அக்கார வடிசலோட டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ இந்த வெல்லம் நல்லா சேர்ந்து வர்றதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துடலாங்க.
இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ முந்திரி திராட்சை ஃபைனலாக சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா நம்மளோட Pongal special akkaravadisal ready ஆயிடுச்சுங்க. அந்த வெல்லம், பால், ஏலக்காய் மணத்தோட, அதுவும் நெய் மணத்தோட கமகமாக வாசம் வருதுங்க. நான் இன்றைக்கி வந்து இதை சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன். akkaravadisal அப்படின்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொழ கொழப்பாக இருக்கணுங்க. அப்படியே இந்த ஓரத்தில் நெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்க, இந்த மாதிரி வந்துடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. இந்த ஓரம்லாம் பார்த்தாலே தெரியும் நெய் நிற்கிறது.
இந்த பாரம்பரியமான அக்கார வடிசலை நான் இன்னைக்கு பாரம்பரியமான வெண்கல பாத்திரத்தில் செஞ்சு காட்டியிருக்கேங்க. நீங்கள் வந்து பித்தளை பாத்திரம் ஈயம் பூசினது இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட செய்யலாம், ஏன் குக்கரில் கூட செய்யலாங்க. குக்கரில் செய்கிறதா இருந்தால் நான் சொன்ன மாதிரி 1க்கு 3 பங்கு நம்ம சாதாரணமாக பொங்கலுக்கு வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பால் விட்டு நல்லா குழைய வச்சு அது ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமா வெல்லம் போட்டு இதே மெத்தடில் நீங்கள் பண்ணலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் குங்குமப்பூ இருந்தால் கூட மேலால் போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இப்போ பாருங்கள், akkaravadisal செஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கெட்டி ஆயிடுச்சு பாருங்களேன். இப்போ வந்து சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி வந்துருச்சுங்க.
akkaravadisal ஆறுனதுக்கப்புறம் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னங்க, இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் akkaravadisal ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். சாதாரணமாக நம்ம சாமிக்கு நைவேத்தியம் செய்யும் போதெல்லாம் கூட இதை நம்ம செஞ்சு வைக்கலாம். விசேஷ நாட்கள் மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பால்லேயே வேகிறதால டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பொங்கலுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம், அவ்வளோதான். இன்னைக்கு நான் செஞ்ச இந்த akkaravadisal உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோட பொங்கல் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.